வணக்கம் அன்பு நண்பர்களே, காங்கிரஸ் கட்சி பெரிதும் நம்பும் மகாலட்சுமி திட்டம் தேர்தல் களத்தில் கைகொடுக்குமா? மகாலட்சுமி திட்டத்தின் கீழ் ஏழை பெண்களுக்கு ஆண்டுக்கு ரூபாய் ஒரு லட்சம் வழங்கப்படும் என்று தேர்தல் அறிக்கையில் காங்கிரஸ் கட்சி வாக்குறுதி அளித்திருக்கிறது. நடைபெறும் மக்களவைத் தேர்தலில் மகாலட்சுமி திட்டம் என்ற பெயரில் காங்கிரஸ் கட்சி வழங்கியிருக்கும் வாக்குறுதி முக்கியமான வாக்குறுதிகளில் ஒன்றாக பார்க்கப்படுகிறது. இந்த தேர்தலில் பெண்களின் வாக்குகளை பெருமளவில் கவர்ந்து வெற்றி பெறுவதற்கு இந்த திட்டம் உதவியாக இருக்கும் என்று காங்கிரஸ் கட்சி நம்புகிறது. இந்தியாவின் ஏழை பெண்களின் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை மகாலட்சுமி திட்டம் ஏற்படுத்தப் போகிறது என்று காங்கிரஸ் கட்சியினர் பிரச்சாரம் செய்து வருகிறார்கள். இந்த திட்டம் குறித்து காங்கிரஸ் கட்சி முன்னாள் தலைவர் சோனியா காந்தி இரண்டு நாட்களுக்கு முன்பு வீடியோ ஒன்று வெளியிட்டார். அதில் நாடாளுமன்ற தேர்தலையொட்டி காங்கிரஸ் கட்சி மகாலட்சுமி என்ற திட்டத்தை அறிவித்திருக்கிறது. இதன்படி ஏழை குடும்பங்களைச் சேர்ந்த பெண்களுக்கு ஒரு ஆண்டுக்கு ரூபாய் ஒரு லட்சம் வழங்கப்படும். விலைவாசி உயர்வால் பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த சூழலில் ஏழை பெண்களுக்கு மகாலட்சுமி திட்டம் ஒரு வரப்பிரசாதமாக அமையும் என்று சோனியா காந்தி தெரிவித்திருக்கிறார். மேலும் காங்கிரஸ் கட்சியின் பல திட்டங்கள் கர்நாடகா, தெலுங்கானா உள்ளிட்ட மாநிலங்களில் கோடிக்கணக்கான குடும்பங்களில் வாழ்க்கையை மாற்றியமைத்திருக்கின்றன. கிராமப்புற வேலைவாய்ப்பு உறுதி திட்டம், தகவல் அறியும் உரிமை சட்டம், கல்வி உரிமை சட்டம், உணவு பாதுகாப்பு திட்டம், எந்த திட்டமாக இருந்தாலும் அதன் மூலமாக கோடிக்கணக்கான இந்தியர்களுக்கு காங்கிரஸ் கட்சி அதிகாரம் அளித்திருக்கிறது. இந்த சிக்கலான நேரத்தில் காங்கிரசின் கை உங்கள் பக்கம் இருக்கிறது. இந்த கை உங்கள் நிலைமையை மாற்றும் என்று சோனியா காந்தி அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. மக்களவைத் தேர்தலையொட்டி நியாய பத்திரம் என்ற பெயரில் முக்கிய வாக்குறுதிகள் அடங்கிய தேர்தல் அறிக்கையை காங்கிரஸ் கட்சி வெளியிட்டிருக்கிறது. அதில் ஏழை பெண்களுக்கு ஆண்டுக்கு ரூபாய் ஒரு லட்சம் வழங்கப்படும் என்ற மகாலட்சுமி திட்டம் மிக முக்கியமான திட்டமாக பார்க்கப்படுகிறது. மகாலட்சுமி திட்டத்தின்படி குடும்பத்தின் மூத்த பெண்கள் தான் பயனாளிகள். அந்த ஒரு லட்சம் ரூபாய் பயனாளிகளின் வங்கி கணக்கில் நேரடியாக செலுத்தப்படும். பயனாளி குடும்பங்களின் எண்ணிக்கை குறித்தும் மகாலட்சுமி திட்டம் எந்த அளவுக்கு வறுமையை போக்குகிறது என்பது குறித்தும் ஒவ்வொரு ஆண்டும் ஆய்வு மேற்கொள்ளப்படும் என்கிறார் காங்கிரஸ் தலைவர்கள். ஆனால் இந்த திட்டம் குறித்து பாஜக போன்ற கட்சிகள் கேள்வி எழுப்புகின்றனர். இந்த திட்டத்தின் கீழ் ஒவ்வொரு ஏழை பெண்ணுக்கும் ஆண்டுக்கு ஒரு லட்சம் ரூபாய் என்றால் ஐந்து ஆண்டுகளுக்கு ஐந்து லட்சம் ரூபாய் வழங்க வேண்டியிருக்கும். அப்படி என்றால் இந்த திட்டத்துக்கு ஒவ்வொரு ஆண்டும் பல லட்சம் கோடி ரூபாய் தேவைப்படும். அவ்வளவு நிதிக்கான திட்டம் எங்கே? அதனை காங்கிரஸ் எங்குமே குறிப்பிடவில்லையே. இது ஒரு சாத்தியமற்ற வாக்குறுதி என்று பாஜகவினர் பிரச்சாரம் செய்து வருகிறார்கள். மகாலட்சுமி திட்டத்துக்கு ஏழை பெண்களின் எண்ணிக்கையை பொறுத்து ஒரு ஆண்டுக்கு ரூபாய் இரண்டு லட்சம் கோடி முதல் ஐந்து லட்சம் கோடி வரை அரசுக்கு செலவாகும் என்று பொருளாதார வல்லுநர்கள் கூறுகிறார்கள். இந்த திட்டத்துக்காக ஆண்டுதோறும் ரூபாய் ஐந்து லட்சம் கோடி செலவிட முடியுமா? அவ்வளவு பணம் அரசிடம் இருக்கிறதா என்ற கேள்வி தொடர்ந்து எழுப்பிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் இத்தகைய திட்டங்களுக்கு நிதி செலவிடுவது ஒரு பிரச்சனையே இல்லை என்கிறார் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த முன்னாள் மத்திய நிதியமைச்சர் ப சிதம்பரம் அவர்கள். நூறு நாள் வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தை காங்கிரஸ் தலைமையிலான ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசு கொண்டு வந்திருந்தது. அப்போது இந்த திட்டத்துக்கான பணத்துக்கு எங்கே போவீர்கள் என்று கேட்டார்கள். அந்த திட்டம் மக்களை சோம்பேறிகளாக மாற்றிவிடும் என்று விமர்சித்தார்கள். ஆனால் கிராமப்புற மக்களின் பொருளாதாரத்துக்கு எவ்வளவு பக்கபலமாக இருக்கிறது. அதுபோலதான் மகாலட்சுமி திட்டமும் பெரும் கார்ப்பரேட்டுகளுக்கு பல லட்சம் கோடி ரூபாய் வரி அளிக்க முடிகிற போது பல லட்சம் ஏழை பெண்களின் வாழ்க்கையை முன்னேற்றக்கூடிய இந்த திட்டத்துக்காக நிதி கிடைக்காதா என்கிறார்கள் காங்கிரஸ் கட்சி தலைவர்கள். தொடர்ந்து பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வரும் ராகுல் காந்தியும் ஜூலை மாதம் முதல் தேதியில் ஏழை பெண்களின் வங்கி கணக்கில் ஒரு மேஜிக் நிகழும் என பேசி வருகிறார். பெண்களின் வாக்குகளை கவர முடியும் என்ற நம்பிக்கையில் தான் மகாலட்சுமி திட்டத்தை தேர்தல் வாக்குறுதியாக காங்கிரஸ் கட்சி வழங்கியிருக்கிறது. கடந்த சில சட்டமன்ற தேர்தல்களில் பெண்களுக்கு இலவச பேருந்து சேவை உள்ளிட்ட பெண்களுக்கான திட்டங்களை அறிவித்து காங்கிரஸ் அதிக வாக்குகளை பெற்றிருக்கிறது. அதனையொட்டி தான் தற்போது பெண் வாக்குகளை மையப்படுத்தி காங்கிரஸ் திட்டமிடுகிறது என்கிறார்கள் அரசியல் பார்வையாளர்கள். சோனியா காந்தி தொடங்கி அத்தனை தலைவர்களும் இத்திட்டம் குறித்து தேர்தல் பிரச்சாரத்தில் பேசி வருகிறார்கள். எனவே பெண்களின் வாக்குகளை பெற இந்த திட்டம் நிச்சயம் கைகொடுக்கும் என்கிறார்கள் காங்கிரஸ் தலைவர்கள். ஆனால் மக்கள் இந்த திட்டத்தை ஏற்கிறார்களா அல்லது எதிர்க்கிறார்களா என்று ஜூன் நான்காம் தேதி தேர்தல் முடிவு வெளிவரும் போது கண்டிப்பாக தெரிந்துவிடும். இதை பத்தி உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. எங்க வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Ponniyinselvan சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.